சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பஞ்சபூதங்களால் ஆன உடல் கொண்டு பிறந்து பிறவிப் பெருங்கடலில் சிக்குண்டு அலையும் உயிர்களை உய்யக் கொள்ளும் பொருட்டு ஒப்பற்ற தலைவனாகிய சிவபிரான் தன் திருவருளையே தனது திருவுருவமாகக் கொண்டு எழுந்தருளி வந்து ருக் முதலான வேதங்களையும் காமிகம் முதலான ஆகமங்களையும் படைத்தருளினார். ஆரணம் எனப்படும் வேதங்களே எல்லாம் வல்ல பரம்பொருளை அடைய உதவும் மார்க்கம் எனவும், அம்மார்க்கத்தில் பயணித்து எம்பிரானை எளிதில் அடைய உதவும் சிவ ஆகமங்களை குதிரை எனவும் உவமித்த தாயுமானவர், சிவபிரான் வேத ஆகமங்களில் அளித்தருளிய ஞானச் செய்திகளை தடத்த நிலையில் தட்சிணாமூர்த்தி திருக்கோலத்தில் எழுந்தருளி வந்து சின்முத்திரையால் உண்மையை உணர்த்தி மிகு பக்குவம் எய்திய ஆன்மாக்களை உய்யக் கொள்ளுகின்றார் என உரைத்து, அத்தகைய பரம்பொருளை தாயுமானவர் கருணைவான் முகிலே எனவும், ஒப்பிலா ஆனந்த வெள்ளமே எனவும், வெப்பிலா தன்னருள் விளக்கே எனவும், படர் உரு ஜோதி கருணையம் கடலே எனவும் விழித்து ஆரணம் என்னும் தலைப்பில் மீண்டும் கருப்புகா வண்ணம் தன்னை காத்தருளி உய்யக் கொள்ள வேண்டும் என விண்ணப்பிப்பதாக அமைந்த அருட்பாடல்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதனை கேட்டு மகிழ்ந்து பொருள் உணர்ந்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
ஆரண மார்க்கத்து ஆகம வாசே அற்புதமாய் நடந்தருளும். காரணம் உணர்த்தும் நின் கையும் நின் மேயும் கண்கள் மூன்றுடைய என் கண்ணே. பூரண அறிவில் கண்டினம் அதனால் போற்றியே புந்தியோடிருந்து தாரணி உள்ள மட்டுமே வணங்க தமியனேன் வேண்டிட தகுமே. இடம் ஒரு மடவால் உலகன்னை கீந்தேட்டு எவ்வுலகத்தையும் ஈன்றும் தடமுறும் அகிலம் அடங்குநாளம்மை தன்னையும் ஒழித்து விண் எனவே. படருரு ஜோதி கருணையம் கடனே பாயிருள் படுகரில் கிடக்க கடவனோ நினைப்பு மறப்பெனும் திரையே கவர்ந்தனை வளர்ப்பதும் கடனே.
வளம் பெரு ஞான வாரி வாய் மடுத்து மண்ணையும் விண்ணையும் தெரியாது. அலம் பெரும் துரும்பொத்து ஆவியோடாக்கை ஆனந்தமாகவே அலந்தேன். கள்ளம் பெரும் வஞ்ச நெஞ்சினர் காணா காட்சியே சாட்சியே அறிஞர். உளம் பெரும் துணையே பொதுவினில் நடிக்கும் உண்மையே உள்ளவார் இதுவே, உண்மையே உள்ளவார் இதுவே. உள்ளமே நீங்கா என்னை வாவா என்று உழப்பிலா ஆனந்தமான வெள்ளமே பொழியும் கருணைவான் முகிலே வேப்பிலா தன்னருள் விளக்கே. கள்ளமே துறக்கும் தூவெளி பரப்பே கருயென கிடந்த பாழ்மாய பள்ளமே வீழாது என்னை கரையேற்றி பாலிப்பதும் அருள் பரமே. பரம்பரமாகி பக்குவம் பழுத்த பழையடியார்க்கு அருள் பழுத்து சுரந்தி நீதிரங்கும் தான கற்பகமே ஜோதியே தொண்டனே நின்னை. இறந்து நெஞ்சுடைந்து கண் துயில் பெறாமல் இருந்ததுவும் என் கண்ணில் இருட்டை கரந்து நின் கண்ணால் துயில் பரல் வேண்டி கருதினேன் கருத்து இதுதானே. கருத்தினுள் கருத்தாயிருந்தினே உணர்த்தும் காரணம் கண்டு சும்மாதான் வருத்தமற்றிருந்து சுகம் பெறாவண்ணம் வருந்தினேன் மதியின்மை தேர்ப்பார். ஒருத்தர் யார் உழப்பார் உணர்பவர் யாவர் உலகவர் பன்னிரு எனக்கு. பொருத்தமோ சொல்லாய் மௌன சர்க்குருவே போற்றி நின் பொன்னடி போதே.
அடியெனும் அதுவும் அருளெனும் அதுவும் அறிந்திடின் நிர்குணம் நிறைவும். முடியெனும் அதுவும் பொருளெனும் அதுவும் மொழிந்திடில் சுகம் மனமாயே. குடிகட வேண்டில் பணியற நிற்றம் குணமன புன்னகை காட்டி படிமிசை மௌனியாகி நீ ஆளபாகியம் என் செய்தேன் பரனே. என் செயல் இன்றி யாவுனின் செயலென்று எண்ணுவேன் ஒவ்வொரு காலம். உன் செயல் மாயை மயக்கினின் செயலாய் பொருந்துவேன் அக்கொரு காலம். பின் செயல் யாதும் நினைவின்றி கிடப்பேன் பித்தனே நன்னிலை பெறனில். தன் செயலாக முடித்திடல் வேண்டும் சச்சிதானந்த சர்க்குருவே. குருவுருவாகி மௌனியாய் மௌன கொள்கையை உணர்த்தினை அதனால் கருவுருவாவது எனக்கில்லை இருந்த காயமோ பொய்யன கண்டும். திருவுரு ஆளர் அனுபவ நிலையோ சேருமோ ஆவலோ மத்த அருவுருவாகி அல்லவாய் சமயம் அளவிடா ஆனந்த வடிவே. வடிவிலா வடிவாய் மனநினைவணுகா மார்க்கமாய் நீக்கரும் சுகமாய். முடிவிலா வீட்டின் வாழ்க்கை வேண்டினர்க்கு உன் மோனமல்லால் வழி உண்டோ. படியிருள்ளகல சின்மயம் பூத்த பசுங்கொம்பை அடக்கி ஓர் கல்லால் அடியிலே இருந்த ஆனந்த அரசே அன்பரை பருகுமாறமுதே.